பொது பிரச்சனைகளுக்காக ஸ்டெர்லைட்டு, முல்லை பெரியாறு, நியூட்ரினோ, NLC, நதிகள் இணைப்பு, சாதி மத ஒற்றுமை இவற்றுக்காகவெல்லாம் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த நடைபயணத்தில் எனக்கு இருக்கிற மகிழ்ச்சி என்னவென்றால், நேற்றைக்கு தெற்கு சீமையில் நெல்லை மண்டலத்தில் தேர்வு செய்தோம். 125 பேரை நேற்று தேர்வு செய்திருக்கிறோம். அது கலிங்கப்பட்டி இல்லத்திலேயே வைத்து நடந்தது. நான் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போதே இந்த தம்பி, இந்த பிள்ளை பொய் சொல்கிறாரா இல்லையா என்பதை நான் கண்டுபிடித்து விடுவேன். உண்மையை ஒத்துக்கொள்வார்கள். ஆக மது, போதை, கஞ்சா, போதைப் பொருள் இவை அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு சொல்லுவேன், காவல்துறைக்கு சொல்லுவேன், பெட்டிக்கடை முதல் அத்தனை அங்காடிகளிலும் சோதனை போடுங்கள். கஞ்சா இருக்கா, போதைப் பொருள் இருக்கா, அதற்கு மீறி அவன் பிடிபட்டா அதுக்குரிய பிரிவுகளை புதிய சட்டத்தை வகுத்து ஒரு 5 வருஷமாக அவன் ஜெயிலுக்கு போகணும். பயம் வரும். இந்த வருங்கால தலைமுறை பாதுகாக்கப்படும். அந்த வகையில் தான் இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்த முடியும் என்பதற்கு என்னுடைய சகாக்கள் துணை பொதுச் செயலாளர் இங்கே இருக்கிறார் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், MLA இருக்கிறார். அவர்கள் இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்கிறார்கள். நாங்கள் சாலையில் நடந்து போகிற போது கூட்ட நெரிசலால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இத்தனை ஆண்டுகளில் நடந்ததில்லை. காரணம், ஒரு சாலையின் ஓரமாகவே இரண்டு ரெண்டு பேராக நடந்து செல்ல வேண்டுமே தவிர, நான் ஒரு 10 கேப்டன்கள் உருவாக்கி வைத்திருப்பேன். அவர்கள் சாலைக்கு குறுக்கே வரவிடாமல் தடுத்துவிட்டு போக்குவரத்து தாராளமாக நடக்கும். டிராஃபிக் போலீஸ் செய்கிறதை விட எங்க டிராஃபிக் போலீஸ் பிரமாதமாக ஒழுங்குபடுத்தி கொண்டு போவாங்க. மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க, எவ்வளவு கட்டுப்பாடாக போகிறாங்க, ஜனங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, பஸ்ஸு போகுது, கார் போகுது, போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த முறையில் தான் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு செய்கிற அந்த வேலையும் செய்து கொண்டு சாலை ஓரத்திலேயே ரெண்டு ரெண்டு பேராக போவோம். இதில் கலந்து கொள்ளாதவர்கள் பின்னால் வருவார்கள். கட்சி தோழர்கள், அனுதாபிகள் இதிலே நல்ல காரியம்தானே செய்கிறான் வைகோ என்ற எண்ணம் கொண்ட நன்மக்கள் வந்து நிறைய கூடுவாங்க. தாய்மார்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காகத்தானே இவங்க நடக்கிறாங்க. அதோடு மதுவை ஒழிப்புக்கு 1200 கிலோமீட்டர் நடந்ததனால் அதனையும் நான் வற்புறுத்துவேன். இன்னொன்று, நிலங்களை விற்கக்கூடாது என்று நான் சொன்னேன். இப்பொழுது முதல்ல வைகோ சொன்னார், 10,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வித்துட்டோம், இன்னைக்கு 7 லட்சம் ரூபாய்க்கு அந்த இடம் போகுது அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆக மக்களுக்கு என்ன தேவை என்பதை, நிலங்களை விற்காதீர்கள். ஒன்றும் ஒரு 25 ஆண்டுகளுக்குள் கொடிய உணவு பஞ்சம் இந்த உலகத்தை தாக்க இருக்கிறது. அந்த சூழலில் நிலங்களின் மதிப்பு அபரிமிதமாக பெருகும். அப்ப நிலம் ஒரு 10 சென்டாவது வாங்கலாமான்னு நினைப்பாங்க. ஆகவே நிலங்களை விற்கக்கூடாது என்பதையும் நான் எல்லா இடங்களிலும் வற்புறுத்துகிறேன். குறிப்பாக இந்த போதைப் பொருள் பயமுறுத்துகிறது, கஞ்சா பயமுறுத்துகிறது, வளரும் தலைமுறை பாழாகி போய்விடுமே என்ற பயம் ஏற்படுகிறது. 4 பேர் குடிக்க பழகிட்டான்னா 40 பேரை குடியார் ஆக்கிடுவான். கொஞ்சம் சாப்பிட்டுப்பாரு, ஜம்முன்னு இருக்கும், ஒரு கவலை இருக்காது. வேண்டாப்பா, ஏ கொஞ்சம்ப்பா கொஞ்சம் சாப்பிட்டுப்பாரு, கொடுப்பான். அதுக்கப்புறம் அவன் அதே மாறிடுவான். சில தகப்பன்கள் மகனை விட்டு சாராய கடையில் போய் சாராயம் வாங்கிட்டு வா, விஸ்கி வாங்கிட்டு வா, பிராண்டி வாங்கிட்டு வாம்மா. அவன் வரும்போதே லேசாக திறந்து ஒரு 2 சொட்டு சாப்பிட்டு பார்ப்பான். இல்லைன்னா அந்த பாட்டில் அப்பா சாப்பிட்டது போக மிச்சம் கால்வாசி ஒட்டிக்கிட்டு இருக்கமுல்ல, அதை சாப்பிடுவான். ஆக இந்த பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம் பிள்ளைகளை விட்டு சாராயம் வாங்கிட்டு சொல்கிறது. இதையெல்லாம் நான் கூட்டங்களில் விளக்கம் சொல்வேன், கூடுகிற கூட்டங்களில். அதே நேரத்தில் இத்தனை நடைபயணங்களிலும் நான் என் கட்சிக்கு ஆதரவு திரட்டியதில்லை. எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் கேட்டதில்லை எந்த நடைபயணத்திலும். ஆனால் இப்பொழுது இந்துத்துவ சனாதன சக்திகளும் RSS VHPயும் திராவிட மண்டலமாகிய நாயரும் நடேசனாரும் தியாகராயரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் கலைஞர் அவர்களும் அடித்தளமிட்டு எழுப்பிய திராவிட கோட்டையை காக்க எத்தனையோ தோழர்கள் சிறைச்சாலைக்கு சென்றும் ரத்தம் சிந்தியும் கண்ணீர் சிந்தியும் வியர்வை கொட்டியும் கட்டி காத்து எழுப்பி வந்த இந்த திராவிட இயக்க கோட்டை, தமிழனுக்கு உன் இலக்கியம் எது என்று சொல்லிக் கொடுத்தது திராவிட இயக்கம். தமிழனுக்கு உன் கடந்த கால வரலாறு எது, நீ எத்தனை நாடுகளுக்கு பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருந்தாய், நம்முடைய துறைமுகங்களிலே எத்தனை கப்பல்கள் வந்து காத்து கிடந்தன என்பது போன்ற தமிழர்களினுடைய பெருமையை மறந்து போகின்ற நிலைமை இருக்கிறது. இப்பொழுது கீழடியும் அதை போன்ற பல இடங்களிலும் பூமி அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே நம் முன்னோர்கள் பயன்படுத்திய கருவிகள் சாட்சியங்களாக கிடைத்திருக்கின்றன. உலகின் மூத்த நாகரிகம் தமிழர் நாகரிகம். உலகில் முதலில் தோன்றிய மொழி செந்தமிழ் மொழி. இதற்கு ஆதாரங்களை நம்மை விட மேல்நாட்டு அறிஞர்கள், ஆங்கில நாட்டு, அயர்லாந்து நாட்டிலிருந்து, ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த அறிஞர்கள், அவர்கள் மதத்தை மட்டும் பரப்பவில்லை, தமிழனை நீ யார், உன் பின்னணி என்ன என்பதை காட்டியிருக்கிறார்கள். ஆக என்னுடைய நடைபயணத்தில் இதுவரை நான் கட்சிக்கு ஓட்டு கேட்டதில்லை, கட்சியில் சேர சொன்னதில்லை. ஆனால் இந்த சுற்றுப்பயணத்தில் தமிழ்நாட்டினுடைய பொது வாழ்வு அரசியலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடைபெறும் திராவிட நல்லாட்சியை தொடர்ந்து நீடிக்க செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு தற்போது நடைபெற்று வருகிற திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற அரசு, பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள், சின்னஞ்சிறு குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்டு காலை சிற்றுண்டி முதல் வழங்குகிறார்கள். நீதி கட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்திலே அது விரிவாக்கப்பட்டு மதிய உணவு திட்டம் எல்லோரையும் சேர்ந்தடைந்து, பின்னர் மக்கள் திலகம் mgr அவர்களும் அதை இன்னும் விரிவுபடுத்தி, கலைஞர் ஆட்சியிலே அதை இன்னும் பெரிதுபடுத்தி, இப்பொழுது தளபதி ஸ்டாலின் ஆட்சியில் பட்டினியோடு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது என்று காலையிலே உணவு வழங்குகிற திட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு 3-4 நிமிடம் நீங்கள் இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தேர்தலை சந்திக்க நேரிடும். இந்த தமிழ்நாட்டில் நடைபெறும் திராவிட நல்லாட்சி தொடர ஆதரியுங்கள் என்பதையும் நான் ஒரு வேண்டுகோளாக வைப்பேன். பரிசீலியுங்கள் நான் சொல்வதை என்று நான் வைப்பேன்.